பதினெட்டு படிகளின் தத்துவம் ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு உண்டு அந்த வகையில் பதினெட்டு என்ற எண்ணிற்கு பல்வேறு வரலாற்று சிறப்புகள் உள்ளன பாரத போர் நடைபெற்றது பதினெட்டு நாட்கள் இராமேன போர் நடைபெற்றது பதினெட்டு மாதங்கள் தேவ போர் நடைபெற்றது பதினெட்டு ஆண்டுகள் கிருஷ்ண பரமாத்மா அருளிய பகவத்கீதையின் அத்தியாயங்கள் பதினெட்டு எனவே பதினெட்டு என்ற எண் மிக முக்கியத்துவமானது நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல் நம்மை முக்தி நெறிக்கு ஆட்படுத்தாமல் நமது வினைகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன இவற்றை களையவே சபரிமலையில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் நம்முடைய வினைகளை களையும் வகையில் தீய குணங்களை விட்டு விலக்கி பிறவி பெருங்கடலிலிருந்து முக்தி அடைய வழிகாட்டுகிறது அது குறித்து நாம் பார்க்கலாம் முதல் படி பிறப்பு நிலையற்றது நாம் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்ற உண்மையை உணர்ந்து இறையருளால் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்மா உணர்வினை அளிக்கிறது இதுவே விஷாத யோகமாகும் இரண்டாம் படி சாங்கிய யோகம் பரம்பொருளை குருவாக உணர்ந்து அவரிடம் ஆத்மா உபதேசம் பெறுவது மூன்றாம் படி கர்ம யோகம் உபதேசம் மட்டும் போதாது மனம் பக்குவம் அடைய வேண்டும் அதாவது பலனை கருதாமல் கடமையைச் செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துகிறது நான்காம் படி ஞான யோகம் பாவ புண்ணியங்களைப் பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றின்றி பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை காட்டுவது ஐந்தாம் படி சந்நியாச யோகம் நான் எனது என்ற சிந்தனை இன்றி எல்லாவற்றையும் துறந்து இறைச்சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையின் இலட்சியமாக கருதி செயல்படும் வழியினை காட்டுகிறது ஆறாம் படி தியான யோகம் இறைவனால் அழிக்கப்பட்ட ஐம்புலன்களான மெய் வாய் கண் மூக்கு காது இவற்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இறை சிந்தனையால் நிரப்பி நல்வழிப்படுத்தும் வழியினை காட்டவே ஆறாம் படி அமைந்துள்ளது ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம் அனைத்தும் பிரமமே என்ற உண்மையை உணர வைக்கிறது எட்டாம் படி அச்சர பிரம்ம யோகம் எப்போதும் இறைச் சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகளற்ற இருப்பது ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுகிய யோகம் கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயனில்லை உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைத்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வைப்பது பத்தாம் படி விபூதி யோகம் அழகு அறிவு ஆற்றல் என எத்தகைய குணங்களை கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்வது பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம் உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை பெறுவது பன்னிரண்டாம் படி பக்தி யோகம் இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை காண வைக்கிறது பதிமூன்றாம் படி கஷேத்ரக் கஷேத்திரின் விபாக யோகம் எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அவ்வுயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மை நிலையினை உணர வைக்கிறது பதினான்காம் படி குணத்ரய விபாக யோகம் பிறப்பு இறப்பு மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை களைந்து இறையருளுக்கு பாத்திரமாவதை காட்டுகிறது பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம் தீய குணங்களை விட்டொழித்து நற்குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நமக்குள் தேவாம்சத்தை அதிகரித்து கொள்ள வழிகாட்டுகிறது பதினாறாம் படி தைவாசுர சம்பத் விவாக யோகம் இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்க உதவுகிறது பதினேழாம் படி ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுகிறது பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம் பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண் எதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொழியாய் தரிசனம் தந்து நமது வாழ்விற்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயப்பனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும்